எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland 4710 XL சீரீஸுங்க. சிம்சன் இன்ஜினுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட முழுமையான விவரங்கள் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு tractor sales வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 4710 XL டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருக்கிறவங்களுக்கு 2019 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2019 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகிறீங்க. ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. PTO option உங்களுக்கு 7 டைப்பாக PTO எல்லாமே இருக்குங்க. ரிவர்ஸ் PTO, ground PTO அனைத்து ஆப்ஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேனட்டு மெர்காடு எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச்சப் கிடையாது. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள் விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ண அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மேலும் உங்களுக்கு இந்த வீடியோட லாஸ்ட் லைன் கொடுத்துருங்க. இந்த New Holland 4710 2019 மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,25,000 சொல்லாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. பேப்பர் உங்களுக்கு எஃப்சி கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருங்க. நாலுமே உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் உங்களுக்கு 14 சைஸ் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே அவைலபிள் இருக்குது. டிராக்டர் இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடியில் இருக்குங்க. டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை 4,25,000 சொல்கிறாங்க. நேரில் போனால்.